அதுக்கு இப்போ நம்ம ஒரு ஆளை கடத்தி கொண்டு போக போறோம்னு வச்சுக்கோங்க.
திருடன் கரட்டி கொண்டு போறான்.
ஒரு வண்டியில ஏத்துனோடனே அந்த கடத்தின ஆளை நம்ம என்ன செய்வோம்?
வாயை பொத்துவோம் முதல்ல, கத்திரக்கூடாதுன்னு.
என்ன செய்வோம்?
ஆ,
அப்ப அதே மாதிரி யமன் வந்தா நமக்கு என்ன செய்வார்? முதல்ல
தொண்டையை பிடிச்சிருவாரு, சங்க பிடிச்சிருவாரு.
இந்த தொண்டையை ஒரு லாக் போட்டுருவார். யமன் வந்தா முதல்ல என்ன பண்ணுவாரு? இப்ப அதுக்கு அடையாளம் தான் நம்ம செக் பண்றதுக்கு தான் என்ன பண்றோம், அவங்களுக்கு தீர்த்தமோ பாலோ கொடுக்கறது. பால் கொடுத்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும்?
ம்,
யமன் வந்தோடனே இங்க லாக் போட்டோடனே கடைவாய் வழியாக வழிய ஆரம்பிக்கும். அப்பவே நீங்க முடிவு பண்ணிக்கலாம் அங்க யார் வந்திருக்கா,
யமன் வந்துட்டாரு.
அவங்க சொல்லணும்.
ஓஹோ, அப்ப பாசத்துக்குலாம் கொடுக்கலையா? தாத்தா பேரனை பார்த்து ஏங்கிட்டு கிடக்குறாரு, ஊத்தியா ஊத்து, பாலை வந்து ஊத்துன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாதா? அப்ப கொல்றதுக்கு தானே அர்த்தம். அட பாவிகளா. ஆஹ், அப்ப அப்புறம் என்ன ஆகும்? அப்புறம் சொந்தம் பந்தம் எல்லாம் பக்கத்துலதான் நிற்பாங்க. பெத்த பிள்ளை, மனைவி, மக்கள் எல்லாரும் இருப்பாங்க. நம்ம சம்பாதிச்ச காசு பணம் எல்லாம் இருக்கும். ஆனா அதுக்கு பார்த்தா அங்க வேட்டை நடக்கும். துண்டு துண்டாய் போய் விடுவீர், துணை உண்டோ உங்களுக்கு? எமன் பிடிச்சவரு அடிப்பாரு. அப்பதான் தோள்பட்டை தூக்கி தூக்கி போட்டு அடிக்கும், கர்ற கர்றன்னு போட்டு இடிக்கும். ஆனா பக்கத்துல யார்ட்டையும் சொல்ல முடியாது, கத்த முடியாது. அந்த தொண்டை அடைச்சதுனால அந்த சத்தம், அமருங்க அமருங்க உட்காருங்க உட்காருங்கம்மா, அந்த சத்தம் போட முடியாதனால யாருக்கும் தெரியாது. அப்போ அந்த இடத்துல நமக்கு துணை யாருன்னு நம்ம தேடிக்கல. அதான் சொல்லுவாங்க, நம்ம பாட்டோட படிப்போம்ல, ஊரும் துணை அல்ல, உறவும் துணை அல்ல, யாரும் துணை அல்ல ஐயா, எனக்கு யாரும் துணை அல்ல ஐயா. ஆமா, சிவனாரும் பார்வதி தாயும் நடந்து போயிட்டு இருப்பாங்க. ஒரு மரத்து உச்சியில இருந்து ஒருத்தர் மரத்தை வெட்டிட்டு இருப்பாரு. அதாவது இந்த கிளையில இருந்தே அந்த கிளையை வெட்டிட்டு இருப்பாரு. உடனே பார்வதி தாய் பார்ப்பாங்க, அவ இறக்க தாய் வந்து இறக்க முடியலவல்ல. சிவனாரே, என்னம்மா என் மகன் அறியாம அந்த கிளையிலே நின்று அந்த கிளையை வெட்டிட்டு இருக்கிறான், உயரத்துல விழுந்தா மாண்டு போயிருவானே, சரி நான் என்ன செய்யணும், அவனை காப்பாத்தணும், சரி வா ரெண்டு பேரும் போய் நிற்போம் அப்படிங்கிறாங்க. ஆஹ் சரி என்ன அப்படின்னாச்சு. இல்ல உன் பேரை கூப்பிட்டா நீ காப்பாத்து, என் பேரை கூப்பிட்டா நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்றான். ஆஹ் சரின்னாச்சு. உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு பார்வதி தாய்க்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு. சிவனாரே, நம்ம ரெண்டு பேரையும் கூப்பிட்டா ஓகே, நம்ம பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டா என்ன செய்யறது அப்படின்னு. ஏ முருகா வா, ஏ கணபதி பாப்பா கூப்பிட்டாச்சு. அப்புறம் என்ன கொஞ்ச நேரம் கழிச்சா மற்ற தெய்வ நாமங்களை கூப்பிட்டா என்ன செய்யறது? ஏ எல்லா தெய்வங்களும் வாங்கப்பா, எல்லா தெய்வ அம்சங்களும் வாங்கன்னாச்சு. என்ன அவர் யார் பேரை சொல்றாரோ அவங்க போய் காப்பாத்தணும் அப்படின்ட்டு அங்க பேசியாச்சு. எல்லாரும் ரெடியா நிக்கிறாங்க. அவன் வெட்டுறான், லாஸ்ட் வெட்டு வெட்டுறான் வெட்டுறான், வெட்டி விழுந்துச்சு. ஐயோ நான் செத்தேனே.
ஐயோ நான் செத்தேன், செத்து போயிட்டான். கணக்கு என்னபடி? ஏதாவது ஒரு தெய்வ நாமங்களை கூப்பிட்டுருக்கணும். ஐயா நாராயணான்னு கூப்பிட்டுருக்கலாம், ஆண்டவான்னு கூப்பிட்டுருக்கலாம், முருகான்னு கூப்பிட்டுருக்கலாம், கந்தான்னு கூப்பிட்டுருக்கலாம், அம்மான்னு கூப்பிட்டுருக்கலாம். எத்தனை நாமம் இருக்கு இறைவனுடைய நாமங்கள், அதை இப்போதே சொல்லுங்க. அதனாலதான் அறிந்தோர் அறிந்திடுங்கோ அயலோடி போகும் முன்னே, அச்சு தேரு ஓடியும் முன்னே ஆண்டி வேலை செய்திடுங்கோ. அப்ப நம்ம இப்பவுமே அந்த நாமத்தை நம்ம சொல்ல பழகினாதான் அந்த யமன் வரும்பொழுது நம்ம அந்த இறைவனுடைய நாமத்தை சொல்ல முடியும். அதுக்கு தான் பழகணும், அதற்கு தான் நமக்கு வழிபாடு, அதை சொல்லுவதற்கு தான் இன்னைக்கு வந்தோம். அப்ப எப்போதும் இறை நாமத்தை ஒரு கல்லு தட்டாலும் என்ன தெரியுமா சொல்லுவோம் நம்ம வாயில என்ன வார்த்தை? இலவு விடுந்த கல்லு நாசமா போ, அந்த வார்த்தை வருதுல்ல. அப்ப நல்ல வார்த்தைகளை நம்ம நாவல புழங்கணும். நாராயணான்னு சொல்லணும், வைகுண்டான்னு சொல்லுங்க. ஒரு கல் இடிக்கும் போது அந்த வார்த்தையை பயன்படுத்தினா அந்த கல் நமக்கு இடற வாய்ப்பு வராது. அந்த நாமங்களை நல்ல வார்த்தைகளை நம்ம நாவல புழங்கணும். புழங்கினா அந்த நேரத்துல அந்த ஐயனின் நாமத்தை நம்ம கூட பழகலாம். அதுதான் பழக்கம். அதுக்கு வந்துதான் நம்மளோட வழிபாடு. அதனாலதான் நம்ம உகம் பெருக்கிறது, உச்சி பெருக்கிறது, மாப்பு கேட்கறது. எதற்காகனா இந்த பழக்கத்தை இங்க மட்டும் சொல்லிட்டு போறதில்ல. எப்போதும் ஒரு அண்ணா இருந்தனா ஐயா உண்டுன்னு சொல்லணும். ஒரு நடந்து போகும்போது ஐயா நான் போறோம் வேலைக்கு போறோம்னா அந்த இறை நாமத்தை எப்போதும் நம்ம நாவல சொல்ல பழகிறதுக்கு தான் நம்ம வழிபாடு நமக்கு சொல்லி கொடுத்துருக்குது. இப்போ அந்த மரண வேதனை எப்படி இருக்குங்கிறது நேரம் ஆயிடுச்சு, நிறைவுக்கு வந்துட்டோம்.